ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து முக்கியமானது, ரொம்ப காமனாக இருக்குது இப்போ லேடிஸ்க்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PCOS, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம். இது வந்து நம்ம PCOS சொல்லுவாங்க, பிசிஓடி சொல்லுவாங்க, பிசிஓ சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ஆக்சுவலி சேம். இது வந்து டிகிரிஸ் டிஃப்ரென்ஸ். லைக் ஒரு வெறும் ஓவரிஸ் அஃபெக்ட் ஆகிருந்தால் அது பிசிஓ. அது தவிர்த்து நிறைய சிம்டம்ஸ் அது விட்டுட்டு இருந்தால் அது வந்து பிசிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அண்டு நம்ம சிம்பிளர் ஃபார்மில் சொல்ல போனால் அது வந்து சினைப்பை நீர்க்கட்டின்னு சொல்லுவோம், இல்லைனா வந்து கரு கருமுட்டை பை நீர்க்கட்டின்னு சொல்லுவோம், இல்லை பொதுவாக நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீர்க்கட்டி PCOS வந்து ஒரு டேஞ்சரஸ் கண்டிஷன் கிடையாது. ட்ரீட் பண்ணலாம், க்யூர் பண்ணலாம் அண்ட் ரிவர்ஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது வந்து வாழ்க்கை முறை சரியாக இல்லாதனால வர ஒரு கண்டிஷன். இது வந்து ரொம்ப பெரிய வியாதி, இது வந்து சர்ஜரி தான் போய் நிற்கும், அந்த அளவுக்கு பெரிய கண்டிஷன் டிசீஸ் எல்லாம் கிடையாது. இது ஒரு disorder which is easily treatable. So moving on, இப்போ வந்து ஏன் PCOS வந்து இப்போ எல்லாருக்குமே ரீசன் ரீசெண்டாக வருது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது நம்மளோட த உடம்புல தயாரிக்கப்பட்ட ஒரு ஹார்மோன்ஸ், ஃபீமேல் ஹார்மோன்ஸ் வந்து சரியாக அதோட உற்பத்தி இல்லை அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகும். மோர் ஓவர் இதோட சேர்ந்து ஒரு சில மேல் ஹார்மோன்ஸ் இருக்கும், லைக் ஆண்ட்ரோஜன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு ஆண்களுக்கு தேவையான அந்த ஆண்ட்ரோஜன்ஸ் ஹார்மோன் வந்து ஃபீமேல்ஸ்க்கு, பெண்களுக்கு நிறைய அதோட உற்பத்தி நிறைய இருந்துச்சு அப்படின்னா அப்போ கூட PCOS வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ஒன் ப வந்து தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இன்சுலின் எதிர்ப்பு. நம்ம உடம்புல இன்சுலின் சொல்லி ஒரு ஹார்மோன் இருக்குது. அது வந்து அதோட மெயின் ஃபங்க்ஷன், அதோட செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற ஃபுட்டு வந்து கரெக்டாக அதை வந்து சேமிக்கணும், டைஜஷன் ஆகணும். ஸோ இது வந்து சரியாக ஆகாத பட்சத்தில் என்ன ஆகும், நம்மளோட பாடி வந்து டயபெட்டிஸ் கண்டிஷன் அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்கோ அந்த கண்டிஷனுக்கு போகும். ஸோ அதனால தான் PCOS இருக்கிற லேடிஸ்க்கு வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ், சுகர், சர்க்கரை நோய் வியாதி வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதர் ஃப்யூச்சர்லேயும் சரி, இல்லைன்னா இப்போது எப்போவாச்சும் ஒன்று அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிசிஓஎஸோட அறிகுறிகள் பார்ப்போம். பிசிஓஎஸோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மென்சஸ் கரெக்டாக இருக்காது. எவ்ரி மந்த் வர வேண்டிய பீரியட்ஸ், மாதவிடாய் வந்து மாதத்தில் ஒரு தடவை வர வேண்டியது, அது வராமல் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி இருக்கும். அண்ட் பீரியட்ஸ் வரும்போது அதோட கன்சிஸ்டன்சி வந்து தண்ணி மாதிரி நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் கட்டி மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வெயிட் கெயின் இருக்கும். அப்புறம் வயிறு தொப்பை கிட்ட வந்து வெயிட்டு போடும், ஹேர் ஃபால் இருக்கும். அப்புறம் வந்து hair growth, unwanted hair growth, male hormones, ஆண்களுக்கு தேவையான அந்த ஊக்கிகள் அவங்களுக்கு செக்ரீட் ஆக வேண்டியது நம்ம ஃபீமேல் பெண்களுக்கு செக்ரீட் ஆகும்போது, அதிகமாக ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்கும். எங்கே இருக்கும்னா ஃபேஸில் இருக்கும், சின்னில் இருக்கும், நெக்கில் இருக்கும், செஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சைன்ஸ் ஆஃப் PCOS, ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோ முடிய போகுது. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஒரு கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், PCOS என்ன, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. So thank you, stay tuned, bye bye.